கட்டணத்தின் மீது பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரிக்கு விலக்கு அளித்த உயர்நீதிமன்றம் விடுதி உரிமையாளர்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு கூறியதைத் தொடர்ந்து மகிழ்ச்சி அடைந்த கோவை உரிமையாளர்கள் வணிகத்திலும் கல்வியிலும் வேகமான வளர்ச்சியை எட்டி வரும் இந்தியாவில் மகளிருக்கான முக்கியத்துவம் தரப்பட்டு வருகிறது விடுதிகளில் தங்கியிருந்து பணிக்கு செல்லும் பெண்கள் மாணவிகள் என பல்வேறு பெண்கள் ஆறாயிரத்திற்கு மேல் விடுதி கட்டணமாக செலவிடுகின்றனர் சமீபகாலமாக தமிழ்நாடு ஜிஎஸ்டி துறையானது அனைத்து விருந்தினர் விடுதி விடுதி உரிமையாளர்கள் தங்களது கட்டணத்திற்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வசூலித்து கட்டுமாறு ஆணையிட்டிருந்தனர் ஏற்கனவே சமுதாய பொருளாதார சவால்கள் பாதிக்கப்பட்டுள்ள மகளிருக்கு இது ஒரு சுமையாக அமைந்தது இதுகுறித்து விசாரணை நடத்திய நீதிமன்றம் விடுதிகளுக்கு ஜிஎஸ்டி வரியை ரத்து செய்து உத்தரவிட்டது இதனைத் தொடர்ந்து இன்று கோவை லக்ஷ்மி மில்ஸ் பகுதியில் இந்த வழக்கில் வாதாடிய சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அபர்ணா ஆனந்தகுமாருக்கு கோவை மாவட்ட ஹாஸ்டல் ஓனர்ஸ் அசோசியேஷன் சார்பாக வாழ்த்து தெரிவித்தனர் இந்த நிகழ்வில் ஹாஸ்டல் ஓனர்ஸ் அசோசியேஷன் சங்க தலைவர் ஆனந்தராமன் துணைத் தலைவர் கிருஷ்ணகுமார் செயலாளர் தமிழ்மணி துணை செயலாளர் செந்தில்குமார் பொருளாளர் அனுஷியா சிவகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது ஹாஸ்டல்ஸுக்கு வந்து ஜிஎஸ்டி வருமா வராதா அப்படிங்கிற ஒரு கொஷின் வந்து ஆல் ஓவர் இந்தியா இது ஒரு ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருந்துகிட்டு இருந்தது இது என்ன ஆச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து ஒரு லேண்ட்லாட் என்ன பண்ணார் கர்நாடகாவில் ஒரு லேண்ட்லாட் என்ன பண்ணார் அவர் வந்து ஒரு ஹாஸ்டலுக்கு வந்து இது ரெண்ட்டு கொடுந்தார் ஸோ அப்போ வந்து ஒரு அத்தாரிட்டி ஃபார் அட்வான்ஸ் ஸ்டூடிங் ஒரு அத்தாரிட்டி இருக்குது அண்டர் த ஜிஎஸ்டி அனாக்ட்மெண்ட் அங்கே போய் அவர் இது மாதிரி ஒரு கிளாரிஃபிகேஷன் கேட்டதுக்கு அவங்க இல்ல இல்ல இது வந்து ஒட்டையலோட ஒப்பிடணும் இது வந்து ரெசிடென்ஷியல் டுவெல்லிங் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு டெசிஷன் வந்த உடனே அதுக்கு மேலே அவங்க வந்து ஹைகோர்ட்டுக்கு போனாங்க கர்நாடக ஹைகோர்ட்டு ஆனரபிள் கர்நாடக ஹைகோர்ட் என்ன ரூலிங் என்ன கொடுத்தாங்கன்னா என்ன டெசிஷன் என்ன கொடுத்தாங்கன்னா இது வந்து ரெசிடென்ஷியல் டுவெல்லிங் அதனால் இது வந்து சீரியல் நம்பர் டுவெல் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் டுவெல் ஆஃப் டூ தௌசண்ட் செவன்டீன் விச் இஸ் அன் எக்ஸம்ஷன் நோட்டிஃபிகேஷன் அதில் தான் வரும் அதனால் உங்களுக்கு ஜிஎஸ்டி வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு வழங்கினாங்க அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா இங்கே வந்து கோயம்புத்தூரில் நிறையா ஹாஸ்டல்ஸுக்கு வந்து ரெய்ட்ஸ் வந்ததுனால ரெய்டு வராத ஹாஸ்டல்ஸ் வந்து நம்மக்கிட்ட அப்ரோச் பண்ணாங்க இந்த மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி வேணும் இது வந்து எங்களுக்கு வருமா வராதா எங்களுக்கு புரியலை உடனே நம்ம என்ன பண்ணினோம் இங்கே தமிழ்நாடுல ஒரு அத்தாரிட்டி ஃபார் அட்வான்ஸ் ரூலிங் இருக்குது எல்லா ஸ்டேட்டுக்குமே ஜிஎஸ்டி அத்தாரிட்டி ஃபார் அட்வான்ஸ் ரூலிங் இருக்குது அங்கே போய் கிளாரிஃபிகேஷன் கேட்டோம் அந்த கிளாரிஃபிகேஷனில் என்ன கேட்டோம்னா ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து நம்ம வந்து ரெசிடென்ஷியல் டுவெல்லிங் தான் இது வந்து ஹோட்டலோடு ஒப்பிட முடியாது ஏன்னா இது வந்து டெம்பரரி ஸ்டே கிடையாது லாங்கேவிட்டி ஆஃப் ஸ்டே இருக்காத ரொம்ப நாள் நீண்ட நாள் இருக்கிற மாதிரி இருக்காங்க அண்ட் இது வந்து ஒர்க்கிங் விமன் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்காக தான் இது ஸ்பெஷலாக இந்த விடுதி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டோம் ரெண்டாவது எக்ஸிமிஷன் அப்படின்னா என்டையர்லி எக்ஸாம்ட்டுன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் தேவையா தேவையே கிடையாது ஏன்னா செக்ஷன் டுவெண்ட்டி த்ரீ ஆஃப் தி சிஜிஎஸ்டி ஆக்டில் ரொம்ப கிளியராக சொல்லியிருக்கு தட் இந்த மாதிரி ஃபுல் எக்ஸாம் அந்த சப்ளையே ஃபுல்லாக எக்ஸாம் அப்படின்னாக்கா அதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் தேவை கிடையாதுன்னு சொல்லியிருக்கு ஸோ அதுக்கு எக்ஸாம் அது ரெஜிஸ்ட்ரேஷன் தேவை இல்லையா தேவையா இல்லையாங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டோம் விண்டட் அ பாசிட்டிவ் ஆன்சர் இன்னொரு கேள்வி என்ன கேட்டோம்னா கர்நாடகா ஹை ஹைகோர்ட் இந்த மாதிரி ஒரு டெசிஷன் கொடுத்துருக்காங்களே அது நமக்கு அப்ளிகபிளாக இல்லையா அப்போ என்ன ஆச்சு அதாரிட்டி ஃபார் அட்வான்ஸ் ஸ்டூடிங் எல்லாமே நெகட்டிவ் பண்ணிடுச்சு செய்ய இல்லை நீங்கள் வந்து டேக்ஸ் கட்டி தான் ஆகணும் இது பதினெட்டு பெர்சன்ட் டாக்ஸ் உங்களுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெசிஷன் கொடுத்தாங்க அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணோம் ஆன்ரபிள் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணினோம் அதாவது ஒரு இருபத்தாறு ஹாஸ்டல் ரிஷன்ஸ் ஃபைல் பண்ணோம் ரிட் பெட்டிஷன்ஸ் ஃபைல் பண்ணி அது வந்து அக்டோபர் ஃபஸ்ட் வீக் வந்தது ஸ்டே கிடச்சிது ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் ஹிஸ் லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் கிருஷ்ணன் ராமசாமி அவருக்கு வந்து ஹி வாண்டட் டு ஹியர் த மேட்டர் இது எப்படியாவது இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட் இஷ்யூ ஏன்னாக்க ஆல் ஓவர் இந்தியா நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்லையுமே இருக்கிற அத்தாரிட்டி ஃபார் அட்வான்ஸ் டூலிங் ஜிஎஸ்டி அத்தாரிட்டி ஃபார் அட்வான்ஸ் டூலிங் என்ன தீர்ப்பு இருந்தது ரூலிங் என்ன கொடுத்துருந்துங்கன்னா இட் இஸ் டெஃபினெட்லி டேக்சபிள் பன்னெண்டு சிலது வந்து பன்னெண்டு சொல்றாங்க சிலது பதினெட்டு சொல்றாங்க ஆனா மொத்தமா என்ன டெசிஷன் எடுத்தாங்க